லேவியராகமத்தின் புஸ்தகம் 20வது அதிகாரம் 26வது வசனத்தை எடுத்துக்கொள்ளப் போகிறோம். லேவியராகமம் 20வது அதிகாரம் 26வது வசனம். கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கு ஏற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்து எடுத்தேன். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கொஞ்ச ஜனமாயிருந்த இஸ்ரவேலர்களை தேவன் தனக்காக தெரிந்து கொண்டார். அவர்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தார். இப்பொழுதும் இந்த பூமியில் அநேக ஜனங்கள் இருந்தாலும், இந்த உலகத்தில் அநேக ஜனங்கள் இருந்தாலும், உங்களையும் என்னையும் கர்த்தர் தனக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம், இது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமும் கூட. எப்படி தேவன் நம்மை தமக்காக தெரிந்தெடுத்தார்? நம்முடைய கிரியைகளின்படியா? இல்லை. நாம் ரொம்ப நல்லவர்களா? அதுவும் இல்லை. ஆனால் தேவன் நம்மை முன்குறித்திருக்கிறார், நம்மை அழைத்திருக்கிறார், நம்மை நீதிமான்களாக மாற்றி அவருடையவர்களாக அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். இப்போ அவ்வாறு எல்லா ஜனங்களிலிருந்தும் இஸ்ரவேல் ஜனங்களை பிரித்தெடுத்த தேவன் அந்த இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, கர்த்தராகிய நான் பரிசுத்தராயிருக்கிறபடியால் உங்கள் தேவனாகிய கர்த்தர், உங்களை அழைத்திருக்கிற அந்த சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தராயிருக்கிறபடியால் நீங்கள் எனக்கு ஏற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக என்கிற ஒரு காரியத்தை இஸ்ரவேல் ஜனங்களோடு கூறுகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உண்மைதான், தேவனுக்கு ஏற்றவர்களாக நீங்களும் நானும் வாழ வேண்டுமானால், அவருக்கு ஏற்ற பரிசுத்தவான்களாக நீங்களும் நானும் இருக்க வேண்டுமானால், இந்த உலகத்திலே வெறுக்க வேண்டியவைகளை வெறுக்க வேண்டும். பாவம் நம்முடைய கண்களுக்கு முன்பாகவே வரக்கூடாது, அவைகள் நம்முடைய சிந்தனையில் கூட வரக்கூடாது. கர்த்தருக்கு ஏற்றவர்களாக நாம் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இதை நாம் எப்படி உதாரணமாக சொல்லலாம்? கணவன் மனைவி திருமணத்திற்கு முன்பு இருவரும் இரு வேறுபட்ட சூழ்நிலைகளில், இரு வேறுபட்ட குடும்பங்களில், இரு வேறுபட்ட இடங்களிலே அவர்கள் வாழுகிறார்கள். அந்த திருமண பந்தத்திலே இருவரும் ஒன்றிணைக்கப்படுகிறார்கள். வேத வசனத்தின்படி மனைவிக்காக கணவன் அல்ல, கணவனுக்காகவே மனைவி உருவாக்கப்பட்டாள், உண்டாக்கப்பட்டாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே கணவனுக்காக சிருஷ்டிக்கப்பட்ட மனைவியானவள் திருமண பந்தத்திலே ஒன்றிணைக்கப்படும் போது அந்த கணவனுக்கு ஏற்றபடி, கணவனுடைய வீட்டாருக்கு ஏற்றபடி தன்னை அவள் மாற்றிக்கொள்ளுகிறாள்.
கணவனுக்கு ஏற்ற மனைவியாக. சில குடும்பத்தை பார்த்தா அநேகர் இப்படி சொல்லுவதுண்டு, ஜாடிக்கு ஏத்த மூடிப்பா, ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைத்தவர்கள் அல்ல, ரெண்டு பேரும் கரெக்டா மேட்ச் ஆயிருக்காங்க பாருங்க அந்த குடும்பத்துல என்று சொல்லுவதுண்டு. ஆனால் திருமணத்திற்கு முன்பு அவருடைய சுபாவம் அது அல்ல. ஆனால் திருமணத்திற்கு பின்பு இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அவர்களுக்கு ஏற்ற மாதிரி மற்றவர்களை அவர்கள் மாற்றிக்கொள்ளுகிறார்கள். அப்படித்தான் மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஏற்றபடி சபையாகிய நாம் நம்மை மாற்றிக் கொண்டிருக்கிறோம். அதே போல அங்க ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்னா, உங்கள் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான், உங்களை பரலோகத்திற்கு கொண்டு போக வல்லமையுள்ள கர்த்தராயிருக்கிற நான், உங்களை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து உங்களை நடத்துவதற்கு வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் பரிசுத்தராயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தரை தவிர வேறு எவரும் நான் பரிசுத்தர் என்று சொன்னதில்லை, சொல்ல போவதும் இல்லை, சொல்லவும் முடியாது.